வணக்கம் நண்பா. கோட்டு படத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டு ஸ்டில்ஸு வெளியாகிருக்கு. வெங்கட் பிரபு தான் அந்த ஸ்டில்ஸை வெளியிட்டிருக்காராம். நியூஸ் வந்துட்டு இருந்தது. கோட்டு படத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸு வீடியோஸ் எல்லாம் வெங்கட் பிரபு தான் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு. கோட்டு படத்தில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபது பர்சன்டேஜ் ஷூட்டிங்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு. படத்துக்கான ஷூட்டிங் வேற தளபதியுடைய போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தளபதி ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு, வந்து ஓட்டு போட்டு போயிருக்காரு. தளபதி ஓட்டு போடுறதுக்காக வரும்போது அதற்கான ஸ்டில்ஸாக இருக்கட்டும் வீடியோஸாக இருக்கட்டும் சோசியல் மீடியாஸில் செம வைரலாக போனது. தளபதி வரும்போது கையில் ஏதோ ஒட்டி இருந்தது, அதே போல் தலையில ஒட்டி இருக்கு. தளபதிக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. The greatest of all time shooting ரஷ்யால தான் நடக்கிறது, அங்கே அடிபட்டிருக்கும் தளபதிக்கு அப்படின்னு சொல்றாங்க. தளபதி வரும்போது ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த ஸ்டில்ஸாக இருக்கட்டும் வீடியோஸாக இருக்கட்டும் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு தளபதி அடிபட்டிருக்கு அப்படின்னு மட்டும் அவர் வரும்போது கையிலையா இருக்கட்டும் அதே போல் தலையிலையா இருக்கட்டும் அவர் நடந்து வரும்போதே தெரிஞ்சிச்சு. ஓட்டு போடுறதுக்காக தளபதி வரும்போது அந்த ஸ்டில்ஸ் வீடியோஸ் எல்லாம் சோசியல் மீடியாஸில் செம வைரலாக போனது. அப்போ தளபதி பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது தளபதிக்கு என்னாச்சு அப்படின்னு கையில் தலையிலலாம் அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத தளபதி நடந்து வரும்போது ரொம்பவே சோர்வாக நடந்து வராரு அப்படின்னு. ஓகே தான் நம்ம சொல்ல வந்தது. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உடம்பை பார்த்துக்குங்க தலைவா. ஓகே தான் நம்ம சொல்ல வந்தது. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி நண்பா.